உலகில் பல பேரரசுகளை நிறுவிய அரசர்கள் இளம் வயதிலேயே அறிவும் திறமையும் உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவ்வகையில் நமது மூவேந்தர்களில் ஒருவரான கரிகால் சோழனும் ஒருவர். 13-14 வயதிலேயே அரியணை ஏறிய கரிகாலனுடைய அவைக்கு இரு பெரியவர்கள் வந்து ஒரு புதுமையான வழக்கை தெரிவித்தனர். அந்த வழக்கை பற்றி கூற கேட்டபோது கரிகாலனை பார்த்து இவர் இளம் வயதாக இருக்கிறாரே என்று சற்று தயங்கினர். அதை கூர்ந்து கவனித்த கரிகாலன், சற்று பொறுங்கள், இங்கு நீதி வழங்கக்கூடிய பெரியவர் ஒருவர் இருக்கிறார், அவரை அனுப்பி வைக்கிறேன் என்று கூறி சென்று விட்டார். கரிகாலன் சென்ற சிறிது நேரத்தில் வயதான ஒருவர் நடுவராக வந்து அமர்ந்தார். இப்பொழுது வழக்கை கூறுங்கள் என்றார். முதல் விவசாயி தனது வழக்கை கூறினார். ஐயா, இதோ இருக்கிறாரே, இவரிடமிருந்து சிறிது நிலத்தை விலைக்கு வாங்கினேன். அதை விவசாயம் செய்வதற்காக உழுதேன். அப்பொழுது அதில் ஒரு புதையல் கிடைத்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். அந்த புதையலை இவரிடம் கொண்டு கொடுத்தேன். ஆனால் அவர் அதை வாங்க மறுக்கிறார். காரணம் கேட்டபொழுது, ஐயா, நிலத்தை விற்கும் பொழுதே அது உங்களுக்கு உரிமையாகிவிட்டது. எனவே அதில் கிடைக்கும் பொருள் அனைத்தும் உங்களுக்கே சொந்தம் என கூறினார். வயதான நடுவர், ஏன் நீங்களே வைத்து கொள்ளக்கூடாது அந்த பொருளை என கேட்டார். அதற்கு அந்த முதல் விவசாயி, ஐயா, நான் நிலத்தை மட்டுமே வாங்கினேன், அது எவ்வாறு எனக்கு சொந்தமாகும்? எனவே இதை நான் வைத்துக்கொள்ள முடியாது. இந்த வழக்கை கிராம நீதிமன்றம், நகர நீதிமன்றம் அனைத்திலும் முடிவு தெரியாததால் தங்களிடம் வந்து முறையிட்டுள்ளோம். சரியான தீர்ப்பை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என கூறினார். வயதான நடுவர் அவர்களிடம் குடும்ப உறுப்பினர்கள் பற்றி கேட்டார். அப்பொழுது முதல் விவசாயி தனக்கு ஒரு மகன் இருப்பதாக கூறினார். இரண்டாவது விவசாயி தனக்கு ஒரு மகள் இருப்பதாக கூறினார். இதை அறிந்த அந்த வயதான நடுவர், அப்படியானால் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்து அந்த புதையலை அவர்களுக்கு பரிசாக கொடுத்து விடுங்கள் என்று கூறினார். இதை கேட்ட அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். நல்ல தீர்ப்பு என அனைவரும் பாராட்டி. அப்பொழுது வயதான அந்த நடுவர் தனது வேஷத்தை கலைத்தார். அப்பொழுதுதான் தெரிந்தது, இதுவரை அமர்ந்திருந்தது கரிகாலன்தான் என்று. இதிலிருந்து கரிகாலனுடைய அறிவு கூர்மையை அனைவரும் கேட்டு மகிழ்ந்தனர். நாடே அவரை போற்றியது.